மாண்பும் மேன்பும் பொருந்திய மரியாதைக்குரிய வனத்துறை அமைச்சர் திருவாளர் ஐயா பொன்முடி அவர்கள் மீது சேற்றை வாரி இறைச்சிட்டாங்க, சேத்துல அடிச்சிட்டாங்க, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு சோத்துலையும் அடி வாங்கியாச்சு அப்படிங்கிறது மாதிரி கடந்த ஒரு மாத காலகட்டத்துக்கு முன்பாக மக்கள் போராடிட்டு இருக்கிற இடத்துக்கு பொன்முடி அவர்கள் விசாரிக்க போகும்பொழுது அவரை தாக்கியதாக ஒரு குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் என்னவெல்லாம் செஞ்சிருக்காரு, உண்மையிலுமே சேத்துல அடி வாங்குறதுக்கு தகுதியான நபர் பொன்முடி அவர்களா? பொன்முடி அவர்கள் சேற்றை வாரி வீசிய போது அன்னைக்கு பிரஸ் மீட்ல பொன்முடி அவர்கள் என்ன சொன்னாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் உள்ளடக்கமாக ஒரு மாத காலம் கழித்து திராவிட மாடல் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு. அது எப்படிப்பட்ட நடவடிக்கை? உண்மையிலுமே பொன்முடி அவர்களுக்கு இந்த தகுந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவ்வளவு தகுதி இருக்கா? அனைத்தவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். பொன்முடி அவர்கள் வெள்ள சேதத்தை பார்வையிட போனாரு. அங்க இருக்கிற மக்கள், அதுவும் குறிப்பாக அந்த இருவேல்பட்டு அந்த கிராமத்தை சார்ந்த மக்கள் வந்து ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. அங்க வந்து தண்ணி வந்ததுனால அவர்களுடைய வீடு, அவர்களுடைய உடைமை, அவர்களுடைய ஆடு மாடுகள், அவங்க வச்சிருந்த விவசாய நிலம் எல்லாமே பாதிப்புக்குள்ளாயிருச்சு அப்படின்னு சொல்லி நிவாரணம் கேட்டு அந்த மக்கள் சாலை மறியல் பண்ணாங்க. ஏன்னா அரசு அப்படிங்கிறது உடனடியாக நடவடிக்கை எடுத்துரும், அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பாதிப்புல இருந்து மீட்டு கொண்டு வருவதற்காக தான் திராவிட மாடல் அரசாங்கம்னு இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலுமே பாதிப்புக்குள்ளான மக்களை இவங்க சரியாக அணுகுனாங்களா? அவங்களுக்கு சரியான நேரத்தில் உரிய நேரத்தில் நிவாரணம் கொடுத்தாங்களா? குறைந்தபட்சம் அவர்களுடைய உணவு தேவையை இவர்கள் பூர்த்தி செஞ்சாங்களா? குறைந்தபட்சம் அவர்களுடைய நீர் தேவையை இவங்க பூர்த்தி செஞ்சாங்களா அப்படின்னா அது பூஜ்ஜியத்தில் தான் முடியும். ஏன்னா பாதிப்புக்கு உள்ளாகி ஒரு வார காலகட்டம் கழித்து அந்த மக்கள் சாலையில் வந்து போராடுறாங்க. நீங்க எங்களுக்கு நிவாரணம்லாம் அப்புறம் கொடுங்க, முதல்ல எங்களுக்கு உணவு கொடுங்க, முதல்ல எங்களுக்கு குடிநீர் கொடுங்க. இந்த அத்தியாவசிய தேவையை கூட நிறைவேற்ற முடியாத இந்த அரசாங்கத்துக்கு பேரு திராவிட மாடல் அரசாங்கமா அப்படின்னு மக்கள் வெகுண்டெழுந்து கோபம் கொண்டு சாலையை மறிச்சாங்க. இதுக்கு முன்பாக ஏற்கனவே நிறைய மாவட்டங்கள் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு. அதுவும் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட பொழுது அன்னைக்கு போன அரசு நிவாரண அந்த குழுவை வந்து அங்க இருக்கிற மக்கள் கேள்விகளால் துளைத்தாங்க. மக்கள் கோவப்பட்டாங்க. ஏன்னா இதுவரைக்கும் அந்த மக்கள் இப்பேற்பட்ட ஒரு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது இல்லை அப்படிங்கிறது ஒரு நிதர்சன உண்மை. அதே போலதான் இப்ப இந்த விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கடலூர் மாவட்டம் எப்போதுமே பாதிப்புக்குள்ளாகிறது தான். ஆனால் குறிப்பாக இந்த இருவேல்பட்டு கிராமம் இது அடங்கிய அந்த மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டங்கள் இதுவரை இது போல ஒரு வெள்ளத்தை சந்திச்சது இல்லை. அவங்களுக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு வரும், இவ்வளவு பெரிய சிக்கல் வரும் அப்படிங்கிறது முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கவில்லை இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் தோல்வி அடைந்து விட்டது அப்படிங்கிறத அந்த மக்கள் வெளிப்படையாக சொல்றாங்க. ஏன்னா எந்த அரசாங்கமாக இருந்தாலும், அது அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் திமுக ஆட்சியாக இருந்தாலும், ஒரு வெள்ளம் வருது, ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகுது அப்படின்னா மக்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை செய்யணும். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, எச்சரிக்கை எதுவும் கொடுக்காம அங்க திருவண்ணாமலையில் அணையை திறந்து விட்டு அந்த அணையினுடைய நீர் முழுக்க ஆற்றுல அடிச்சுக்கிட்டு வந்து அதில் பாலம் சேதமடைஞ்சு அந்த பாலத்துக்கு வந்து நாங்கள் என்னங்க பண்ண முடியும், அது வந்து ரெஸ்ட் எடுக்க போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த நீர் நேரடியாக விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் வந்து விழுப்புரத்தில் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்குள்ள உள்ள நுழைஞ்சிருச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அடிப்படை கட்டமைப்பை இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இந்த 4 ஆண்டு காலத்தில் எதையுமே செஞ்சு முடிக்கல. அடிப்படை கட்டமைப்பை செய்து முடிக்காதனால இப்பேற்பட்ட பாதிப்பு வரும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. நீங்க தான் புதுசு புதுசாக ஆராய்ச்சி நிலையங்கள், வானிலை ஆராய்ச்சி மையத்தை வந்து புதுப்பிக்க போறோம், மிக துல்லியமாக எவ்வளவு சொட்டு வரைக்கும் மழை பெய்யும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிக்க போறோம், அதுக்காகத்தான் அந்த வானிலை அறிக்கை மையங்களை நாங்கள் வந்து நேரடியாக போய் திறந்து வைக்கிறோம் அப்படின்னு அப்பனும் மவனும் ஐயா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் நேரடியாக போய் திறந்து வச்சு அங்கே இருக்கிற ஆய்வு செய்கிறாங்களாம். மழை நேரங்களில் ஆய்வு செய்கிறாங்களாம். அப்படி ஆய்வு செஞ்சு மக்களுக்கு உரிய நேரத்தில் இந்த பாதிப்பு வரும், அதனால நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்க, இல்லை அரசாங்கம் உங்களுக்கு தற்காலிகமாக இந்த இடங்கள் கொடுத்துருக்கோம், இங்கே வந்து நீங்கள் தங்கிக்கங்க, நீர் வந்து வீட்டுக்குள்ளே புகுந்துரும், அப்போ வீட்டில் இருக்க உடைமைகளை அடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு முன்கூட்டியே எச்சரிக்கை செய்யாமல் தோல்வி அடைந்த இந்த அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்கள் போராடிய போது உடனடியாக களத்துக்கு போகலை. முதலமைச்சர் அவர் கிளம்பி போயிட்டார், அவர் வெள்ள பாதிப்பு அதெல்லாம் அவருக்கு பற்றி கவலையே இல்லை. இந்த துணை முதலமைச்சர் சின்னவர் அவருக்கும் அதை பற்றி கவலை இல்லை. அப்ப நேரடியாக அந்த மாவட்டத்தில் ஓட்டு பிச்சை எடுத்து அதிகாரத்திற்கு வந்த இந்த திருவாளர் ஐயா பொன்முடி அவர்கள் ஏற்கனவே நிறைய பேசியிருக்காரு. இப்போ அவருக்கு சேத்த வாரி அரைச்சிட்டாங்க அப்படின்னு அங்கே நேரடியாக பொன்முடி போறாரு. பொன்முடி போகும்பொழுது மக்கள் கோவப்பட்டு சேத்த வாரி அரைச்சிடுறாங்க. அதுல ஒரு கற்பிதம் பிறப்பிச்சாங்க. என்னன்னா, இவர் வந்து பிஜேபியை சார்ந்தவருங்க, இவங்களுடைய மனைவி பிஜேபி, அதனால தான் இவர் வந்து சேத்த வாரி இறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய டபுள் பாஸ் வேலையை காமிச்சாங்க. அன்னைக்கு சாயங்காலம் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இதே ஐயா பொன்முடியிடம் கேட்கும் பொழுது, யாரோ ஒருவர் வந்து கோவப்பட்டு ஏதாவது பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாவது பண்ணியிருக்கலாம், ஏதாவது கையை கூட விசிறியிருக்கலாம், அதுல சேர் கையில் இருந்திருக்கலாம், அது பட்டிருக்கலாம், இதை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை, அப்படி என்ன என் மேலே சேர்த்தடிச்சா நாங்கள் விட்டுற போறோமா அப்படின்லாம் ரொம்ப அப்படியே பெருந்தன்மையாக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் அப்படியே நிற்கிறது போல, அரணாக நிற்கிறது போல, அந்த சேத்தவாரி இறைச்சதை வந்து ஒரு அசிங்கமாக கருதாதது போல, நம்ம மேலே சேத்தவாரி இறைச்சினா சரி, சேத்துலையும் அடிச்சுட்டா சோத்துலையும் அடிச்சுட்டா என்னப்பா இப்போ எங்களை எங்கள் திமுக தலைமை அடிக்காததா, வருஷம் வருஷமாக அந்த பிள்ளைகளுக்கு அவங்களுடைய வாரிசுகளுக்கு கருணாநிதிக்கு பின்னாடி ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பின்னாடி உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னாடி இப்போ இன்பநிதி ஸ்டாலின் வரைக்கும் எல்லாருக்கும் கால் கழுவி விட்டு பொழைக்கிறோம். அதை விடவா இது ஒரு பெரிய அசிங்கம்? என்னதான் நாம வந்து அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் நம்மளை கைது செய்யப்பட்ட போது மாற்றுக் கட்சியில இருந்து அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்த நேத்து மலையில போல முளைச்ச காலம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள், அவர் இங்கே வரும்பொழுது முதலமைச்சர் கோவப்பட்டு சிறைக்கு கொண்டு போகும்போது வீடியோலாம் போட்டார். நம்ம வந்து ஒரு மூத்த அமைச்சர் பொன்முடி, நம்ம இவ்வளோ தூரம் இந்த கட்சியில் இருக்கிறோம், இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறோம், இந்த குடும்பத்துக்கு விசுவாசமாக இருக்கிறோம், நம்மளை இந்த இதே இடி ரைடு விட்டப்ப நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தப்ப நம்மளை கைது செஞ்சிருவாங்கன்ற ஒரு பிரச்சனை வந்தப்ப ஒரு வார்த்தை கூட முதலமைச்சர் பேசல. இப்படி கேவலங்கட்டு போய் இருக்கிற இந்த இடத்துல சேத்தவாரி இறைச்சதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்ற அளவுக்கு பெருந்தன்மையாக பேசிட்டு போனாரு பொன்முடி.
அன்னைக்கே நீங்கள் உண்மையிலுமே ஒரு அமைச்சர் மீது சேத்தை வாரி அரைச்சிட்டாங்க, உண்மையிலுமே அந்த மக்கள் தவறாக போராடி இருக்கிறாங்க, அந்த மக்கள் தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக இல்ல மாற்றுக் கட்சியினர் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக இந்த வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்னு அன்னைக்கே இந்த பொன்முடி அவர்கள் முடிவு செய்திருந்தால், நீங்கள் சரியான ஆட்சியராக இருந்தால் நீங்கள் அன்னைக்கே கைது பண்ணி அவரை சிறைப்படுத்திருக்கணும். யார் உங்க மேல சேத்தவாரி இறைச்சாங்களோ அன்னைக்கே தேடி தேடி கைது பண்ணி சிறைப்படுத்திருக்கணும். ஆனா வஞ்சம் வச்சு பழிதிக்கிறது மாதிரி அன்னைக்கு பெருந்தன்மையாக விடுவது போல விட்டுட்டு சரியா பொங்கலுக்கு முத நாள் போகி பண்டிகை அவங்க கொண்டாடுற நாள் அன்னைக்கு தேடி தேடி பொங்கல் பண்டிகையை அவர்கள் கொண்டாடக்கூடாது, ஏன் மூஞ்சில சேர்த்து அடிச்சுட்டு நீ பொங்கல் கொண்டாடிடுவியா, ஏன் என்னை வந்து நீ அசிங்கப்படுத்திட்டு நீ வந்து சந்தோஷமா இருந்துருவியா அப்படிங்கிற அந்த வக்கர புத்தியில பொங்கலுக்கு முத நாள் இருவேல்பட்டு கிராமத்தை சார்ந்த எல்லாரையும் போய் தேடி தேடி கைது பண்ணி சிறைப்படுத்தணும்னு தமிழக காவல்துறை அவ்வளவு வேலையை தீவிரமா பார்த்துச்சு. இந்த வேலையில இருக்கிற தீவிரத்தை பொன்முடி அவர்கள் மீது சேற்றை வாரி அரைச்சிருக்கிறாங்க. ஆமா, அது செஞ்சது தப்பு. ஏன்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அமைச்சர், அப்படியே தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக, இங்கே சமூக நீதிக்காக, இங்கே சமத்துவத்துக்காக, இங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, இங்கே இருக்கிற பள்ளி மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக, இங்கே இருக்கிற மற்ற மாணவர்களுடைய கல்லூரி மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக, இங்கே இருக்கிற மற்ற தொழில் வளர்ச்சிக்காக, இங்கே இருக்கிற சுதந்திரத்திற்காக, எல்லாத்துக்காகவும் அரும்பாடுபட்டு அப்படியே அறுத்து தள்ளி புடுங்கி தள்ளிட்டு ஜெயிலுக்கு போனாரு. அவர் மீது சேற்றை வாரி அரைச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால கோவப்பட்டு அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுக்குதுன்னு வச்சுக்குவோம். இதுல காட்டுற தீவிரத்தை மற்ற விஷயத்துல திமுக அரசாங்கம் காட்டியிருக்கார். திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தமிழ்நாட்டில் எத்தனையோ கொடுமைகள் நடந்திருக்கு, எத்தனையோ தவறுகள் நடந்திருக்கு. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் ஒருத்தரை கைது செஞ்சுட்டு ஞானசேகரன்ற ஒருத்தன் மட்டும்தான் இந்த பாதிப்பை ஏற்படுத்தினான்னு பொய்யை சொல்லி ஒரு முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற வேலையை இன்னைக்கு வரைக்கும் திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல ஏன் உங்க தீவிரத்தை காட்டல? அதுல ஏன் உங்களுடைய அந்த ஆர்வத்தை, அந்த கோபத்தை, ஒரு பாதிக்கப்பட்டிருக்காங்க ஒரு பெண்ணு அப்படிங்கும்பொழுது அவங்களுடைய அந்த குற்றச்சாட்டை, அவர்களுடைய அந்த குற்றப்பத்திரிகை அப்படியே எடுத்துக்கிட்டு அதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விசாரணையை அந்த நோக்கத்தில் பார்க்காம நைட்டில் ஏன் அவங்க புதர் பக்கம் போனாங்க, இவங்க ஏன் இந்த பக்கம் போனாங்க, எதுக்காக அவங்க வந்து சிசிடிவி இல்லாத இடத்துக்கு போகணும் இப்படின்ற பல கேள்விகளை இந்த திமுகவை சார்ந்த குண்டர்கள் எழுப்பிட்டு இருந்தாங்க. அதுல ஏன் உங்க தீவிரத்தை காட்டல? அதுதான் நாம் தமிழர் கட்சியோட தலைமை நிருபர் சீமான் அவர்கள் கேட்டாரு. வேங்கை வயல்ல மலம் கலந்து கிட்டத்தட்ட 400-500 நாட்களுக்கு மேல ஆயிருச்சு, கிட்டத்தட்ட அது 3 வருஷமே ஆயிருச்சுன்னு வைங்க. இந்த 3 வருடத்துல இதுல காற்ற தீவிரத்தை அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வாரி அரைச்சிட்டாங்க அப்படின்னு உடனே அடுத்து ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள இவ்வளவு தீவிரமாக பொங்கலுக்கு முத நாள் மக்களுடைய பண்டிகை, தமிழுடைய பண்டிகை, தமிழுடைய கலாச்சாரம், தமிழருடைய வாழ்வியல் அப்படின்னு மேடை போட்டு பேசிட்டு திரிகிற திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பண்டிகை கூட அவங்கள மகிழ்ச்சியா கொண்டாட விடாம தேடி தேடி கைது பண்ணீங்களே, இந்த தீவிரத்தை வேங்கை வயல்ல மலம் கலந்த நாயை ஏன் நீங்க தீவிரமா தேடல? 3 வருஷம் வரைக்கும் நீங்க முட்டி போட்டு அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு காரணம் என்ன? அப்ப அதுல அந்த தீவிரத்தை காட்டல. இது ஒரு பக்கம் இருக்க, இதே விழுப்புரம் மாவட்டம் தான், இதே திரௌபதி அம்மன் கோவில். அந்த கோவில் கருவறைக்குள்ள தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ள போகக்கூடாதுன்னு தடுத்தான்ல. நீங்க தான் எல்லாரும் கோயிலுக்குள்ள போய் வழிபடணும், எல்லோருக்குமான ஆட்சி, பெரியார் சொல்லி கொடுத்த பகுத்தறிவு, பெரியார் வந்து எல்லாரையும் கோயிலுக்குள்ள கூட்டு போகணும்னு சொல்லியிருக்கிறாரு, அண்ணா சொல்லியிருக்கிறாரு, கருணாநிதி சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் சொல்லியிருக்காரு அப்படின்னு வாய்களையே பேசுறீங்களே. அந்த திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள உள்ள போகக்கூடாதுன்னு தடுத்தவர்களை தேடி தேடி நீங்க ஏன் கைது பண்ணல? தமிழ்நாட்டில் எவ்வளவோ குற்றச்சம்பவங்கள் நடக்குது. அந்த குற்றச்சம்பவங்கள் எல்லாம் நீங்கள் உடனடியாக எல்லாரையும் தேடி தேடி கைது பண்ணி உடனடியாக சிறைப்படுத்தி சட்டம் ஒழுங்கு இங்கே நிலைநாட்டிட்டீங்களா? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை சம்பந்தப்பட்டவர்களை இன்னும் நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க. இப்பதான் பாம் சரவணன் ஒருத்தர் மாட்டிருக்காரு, அடுத்து பக்ரின்னு ஒருத்தர் மாட்டுவார், அடுத்து சங்கிலின்னு ஒருத்தர் மாட்டுவார், அடுத்து புங்குலின்னு ஒருத்தர் மாட்டுவார். இப்படின்னு பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு தேவையான நீதியை பெற்றுத்தர துப்பு இல்லை. நாங்க இந்த விஷயத்தையே கேட்போமே, நீங்க மற்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இதெல்லாம் விடுங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்கள், இருவேல்பட்டு கிராம மக்களுக்கு நீங்கள் என்ன இழப்பீட்டை கொடுத்துட்டீங்க? தென் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பொழுது 6000 ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுத்தீங்க. அந்த 6000 ரூபாயே பத்தாது அப்படின்னு அந்த மக்கள் போராடினாங்க. ஏன்னா பாதிப்பு அதிகம். ஏன்னா வீடு இடிஞ்சு போச்சு, வீட்டுல இருந்த கால்நடைகள், ஆடு மாடு கோழி எல்லாமே செத்து போச்சு, எல்லாமே அழிச்சிட்டு போயிருச்சு. எங்களுடைய விவசாய நிலம் பறி போயிருச்சு. அங்க ஒரு 6 மாசத்துக்கு நாங்கள் எந்த விவசாயமும் பண்ண முடியாது. போட்ட பயிர், போட்ட காசு எல்லாம் நஷ்டமாயிருச்சு. நீ கொடுக்குற 6000 ஓவாவை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி ஒரு உங்க வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு, ஐயா பொன்முடி அவருடைய வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு, ஐயா ஸ்டாலினுடைய வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு, ஐயா உதயநிதி ஸ்டாலினோட வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. நாட்டு மக்கள்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா நிவாரணம் கொடுத்தா அந்த வீட்டை நீங்க புதுப்பிச்சுக்க முடியுமா? நீ புதுப்பிச்சுக்கவா, உன்கிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு, உங்கள்கிட்ட கொள்ள கொள்ளையா நீங்க அடிச்சு வச்சிருக்கீங்க, அந்த பணத்தை நீங்க கட்டிட்டு போயிருவீங்க. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் நியாயமான கோரிக்கையை கேட்டு போராடின மக்களை நியாயமாக ஒரு கோவம் அரைச்சிட்டோம்னு வரத்தானே செய்யும். எத்தனை நாளைக்கு நீங்க பண்ற அட்டகாசத்தை, எத்தனை நாளைக்கு நீங்க பண்ற அட்டூழியங்களை, எத்தனை நாளைக்கு அவங்க பொறுத்துக்கிட்டு இருப்பான்? ஏய், சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, தாகத்துக்கு தண்ணி கொடுக்க யாரும் இல்லை, தண்ணி குடிக்க முடியாத நிலைமையில, தண்ணியே இல்லாத நிலைமையில ஒரு மக்கள் உட்காந்துருக்கானா அவனுடைய அறச்சீற்றம் அப்படிதான் இருக்கும். 7 நாள் 8 நாள் கழிச்சு நீ போய் பார்க்குற, அதுவும் ஒரு அமைச்சர் போகும்பொழுது வெறுங்கையை வீசிட்டு போய் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா வாயில சொன்னா எப்படி இருக்கும்? இது உங்க மாவட்டம், இத்தனைக்கும் விழுப்புரம் மாவட்டத்தை ஒட்டுமொத்தமாக கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு பொன்முடி. கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற நீங்க அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட போது அவங்களுடைய வாக்குகளை வாங்கி ஓட்டு பிச்சை எடுத்து ஆட்சி அதிகாரத்துக்கு போய் இன்னைக்கு அமைச்சர் பொறுப்புல, அதுவும் இன்னைக்கு வனத்துறை அமைச்சர் பொறுப்பு, இதுக்கு முன்னாடி உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பு, அப்ப வனத்துறை அமைச்சர் பொறுப்புல இருக்கிற இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கிற நீங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன தேவைப்படுங்கிறது கூட தெரியலன்னா நீ என்ன ஆட்சியாளர்? வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கான், அவனுக்கு அத்தியாவசிய தேவை என்ன? அவனுக்கு மருத்துவ வசதி, அவங்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, அவங்களுக்கு தேவையான உணவு வசதி, அவங்களுக்கு தேவையான தங்குமிடம், அவங்களுக்கு தேவையான அந்த போர்வை, இந்த மற்ற மாற்று துணிகள், இதெல்லாம் நீ செஞ்சுட்டுல போயிருக்கணும். எல்லாத்தையும் ஒரு பொன்முடி அப்படி அமைச்சர் அது தன் மாவட்டத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் இந்த பாதிப்புகள்ல இருந்து அந்த மக்களை மீட்டு கொண்டு வந்து இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன தேவைப்படுது, நான் அரசாங்கத்தில் சொல்லி கேட்டு வாங்கி தர்றேன் அப்படி கேட்டிருந்தாருன்னா சரி. ஏற்கனவே அவர் எப்பேற்பட்ட ஆளுன்னு எல்லாருக்கும் தெரியும். யாராவது பஸ்ஸில் போறீங்களாமா, நீங்கள் இங்கேருந்து விழுப்புரத்துலேருந்து இருவேல்பட்டு போகிறதா இருந்தாலும், இருவேல்பட்டுலேருந்து இங்கே போகிறதா இருந்தாலும் ஓசியில் தானே போறீங்க. அதே மாதிரி ஒரு ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை மேடையில் உட்கார வச்சுக்கிட்டு இந்த அம்மாக்கெல்லாம் நாங்கள் வந்து இது பண்ணி போட்டோம், உங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்கோம், நீ எஸ்சி தானம்மா அப்படின்னு கேட்டார்.
அதெல்லாம் சரி நல்லா இருக்கா? ஒரு மனு கொடுக்க வந்த ஒரு மூதாட்டியை தலையில அடிச்சு போமா அங்கிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதெல்லாம் நியாயமானதா? நரிக்குறவர்கள் அவங்க அவங்களுடைய கோரிக்கையை சொல்றாங்க, எங்களை யாரும் மதிக்கிறது இல்லை, எங்களுக்கு வீடு தரேன்னு சொன்னாங்க தரல அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. குறுக்க குறுக்க பேசாத அப்படின்னு. இதே பொன்முடி தானே பேசினாரு. இவ்வளவு மக்களை இவ்வளவு எகத்தாளமாக இவ்வளவு நக்கலாக அவங்களை என்னமோ அவங்க என்னமோ அடிமை போலவும், இவங்க திமுக குடும்பத்துக்கு அடிமையா இருப்பாங்க, திமுகவுடைய தலைமை குடும்பத்துக்கு இவங்க அடிமையா இருப்பாங்க, இவங்களை போலவே மற்றவர்களையும் நினைச்சுக்கிட்டு மக்களை, ஓட்டு போடுற மக்களை, இங்க இருக்கிற மக்களை, வரி செலுத்துகிற மக்களை எல்லாத்தையும் இவங்க அடிமை போல நடத்திக்கிட்டு அவங்க அடிமை மாதிரி நான் சொல்றதை நீ செய்ய, நீ என்ன எதிர்த்து பேசுற அப்படின்னு இந்த எகத்தாளத்துக்கு தான் இந்த சேறு. அப்ப சேரு அடிச்சது சரியா தான் அடிச்சிருக்காங்க மக்கள். அதுல வந்து நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இவ்வளவு தூரம் நீங்க மக்களுக்கு ஒரு திட்டத்தை அமல்படுத்தி அந்த திட்டத்தை வந்து நீங்கள் கேவலப்படுத்துவது போல ஓசியில போறீங்க அப்படிங்கிறது, அம்மாவுக்கும் 1000 ரூபா மவளுக்கும் 1000 ரூபா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றது, இது என்னமோ உங்க அப்ப மூட்டு காசை பொன்முடி அவர்கள் போய் வயல்ல அப்படியே கதிரை போட்டு அதை அறுத்து அதை கஷ்டப்பட்டு வளர்த்து அதுக்கப்புறமேட்டு அதுல இருந்து நெல் எடுத்து அதுல இருந்து அரிசி எடுத்து அதுல வித்து காசை கொண்டு வந்து இந்த நாட்டு மக்களுக்கு என்னமோ செலவு செய்யறது போலவும், இல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் என்னமோ அரும்பாடுபட்டு விவசாயம் பண்ணி அவர் என்னமோ காசு கொண்டு வந்து கொடுத்தது போலவும், இல்ல அவங்களுடைய அப்பா என்னமோ கதை வசனம் எழுதி அந்த இந்த புத்தகம் எழுதுவாங்க, நைட்டு 10 மணிக்கு மேலே படிக்கிற புத்தகம், அந்த மாதிரி புத்தகங்களா எழுதி தள்ளி அது நாட்டு மக்கள்கிட்ட விநியோகம் செஞ்சு அதுல வந்த வருமானத்தை வச்சு இவங்க என்னமோ இலவசங்கள் கொடுக்குற மாதிரியும், நாட்டு மக்களுக்கு இலவச பேருந்து 1000 ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு, அப்புறம் பெண்களுக்கு மாணவிகளுக்கு 1000 ரூபாய், இதெல்லாம் யார் காசுல கொடுக்குற? மக்களுடைய வரி பணத்துல இருந்து நீங்க எடுத்து கொடுக்குறீங்க. அதுக்கு நீங்க பேரு போட்டுக்கிறீங்க, ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க, அவ்வளவுதான். ஸ்டிக்கர் ஒட்டி ஆட்சி அதிகாரம் செய்து நாட்டு மக்களை ஏமாத்திரலாம், இலவசங்கள் கொடுத்து இந்த நாட்டு மக்களை ஏமாத்திரலாம் அப்படின்னு நினைச்சின்னா சேரு இல்லை, அடுத்து சாணி கூட வரும். சரி, இப்ப இருவேல்பட்டு மக்களை தேடி தேடி கைது பண்ணிட்டீங்க, அவங்களை வந்து சிறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மிக முக்கியமா இருக்கிறீங்க. அமைச்சரை வந்து இழிவு செய்து விட்டார்கள், அமைச்சரை வந்து கேவலப்படுத்தி விட்டார்கள். அப்படி கேவலப்படுத்திட்டாங்க, அவ்வளவு உங்களுக்கு ரோசம் இருந்துச்சுன்னா ஆட்சியை ஒழுங்கா கொடுங்க, அதிகாரத்தை ஒழுங்கா செய்யுங்க. அதை செய்யறது இல்ல, அதிகார துமுறுல நம்மகிட்ட அதிகாரம் இருக்கு, நம்மகிட்ட ஆட்சி இருக்கு, காவல்துறை நம்ம யாரை சொன்னாலும் கைது பண்ணுவோம். இதே காவல்துறை கலைஞர் கருணாநிதியை அம்மையார் ஜெயலலிதா கைது பண்ண வச்சாங்கல்ல, அப்படி உங்களுக்கும் ஒரு காலத்தில் நடக்கும்ல. திருப்பி இது ஒரு சைடாவே போயிட்டு இருக்காதுல்ல, திருப்பி அப்போ அந்த அப்படி ஒரு காலம் வரும், இங்கே ஒரு சரியான ஆட்சியாளர் மேலே வருவாங்க. அப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் மண் அள்ளியிருக்காங்க, எங்கெங்கெல்லாம் வந்து மணல் குவாரி வச்சு கல் குவாரி வச்சு செங்கல் சூளைகளுக்கு மண் கடத்தினாங்க அப்படின்ற விசாரணையெல்லாம் தோண்டி எடுப்பாங்கல்ல. அப்படி தோண்டி எடுக்கும் பொழுது நீதிமன்றத்தில் போய் எனக்கு 72 வயசு ஆயிருச்சுங்க, என்னால் இதுக்கு மேலெல்லாம் சிறைக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட முடியாதுங்க, நானும் என் பொண்டாட்டி பாவங்க, நாங்கள் ஏதோ பஞ்சம் பிழைக்க வந்தவங்க அப்படின்னு அங்கே போய் நீதிமன்றத்தில் கதறுவது போல அடுத்து வர்ற ஆட்சியில் இருக்கவங்கள்ட்ட நீங்கள் கதறினாலும் அவங்க விடுறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல, கொண்டு போய் உள்ளே வைக்கலாம்ல. அதிகாரம் ஒரு பக்கமே இருக்காதுல்ல. ஏன்னா இந்த காவல்துறையை வைத்து உங்களால் எவ்வளவு செய்ய முடியுமோ, தமிழ்நாட்டு மக்களை இன்னைக்கு இவங்க ஆட்சி அதிகாரம் செய்கிறாங்க, இந்த திமுக ஆட்சி அதிகாரம் செய்யுதுன்னா காவல்துறையை முன்னிறுத்தி அச்சுறுத்தி பயமுறுத்தி அவங்கள பணிய வைக்கிறது. இதே அதிமுக ஆட்சியில் டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராக அந்த கொங்கு மண்டலத்தில் போராடினாங்க. அப்போ ஒரு டிஎஸ்பி ஒரு அம்மாவை கன்னத்தில் அரைஞ்சார். அந்த காட்சியை எடுத்து போட்டு காவல்துறையினுடைய அராஜகம் பேசுனது யாரு? இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம்.
இதே இருள்வேல்பட்டுக்கு வாங்க, அப்படியே அங்கே கட் பண்ணி இங்கே வாங்க. இருள்வேல்பட்டு கிராமத்தில் ஒருத்தரை கைது பண்ணி கொண்டு போகிறாங்க. அந்த பையனுடைய அம்மான்னு நினைக்கிறேன். அவங்க வந்து தடுக்கிறாங்க, என் மகன் இப்படி செஞ்சிருக்க மாட்டான், என் பையன் அதை செய்யலை, அவனை விட்டுருங்க அப்படின்னு காவல்துறை அதிகாரிகளை தடுத்து நிறுத்துறாங்க. கெஞ்சுறாங்க, அவங்கள்ட்ட காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. அந்த அம்மா நெஞ்சில மார்புல கையை வச்சு ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி தள்ளுறாரு. இதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? அந்த காவல்துறை அதிகாரி மீது யார் நடவடிக்கை எடுப்பது? பெண்கள் மீது கை வைக்கிறது சட்டப்படி குற்றம் இருக்கு. ஆனா ஒரு ஆண் காவலர் அந்த பெண்ணின் நெஞ்சின் மீது கை வச்சு தள்ளுறாருன்னா அவருடைய நோக்கம் என்ன? அந்த அம்மாவுடைய சேலை சரியா இல்லை. அப்ப பெண் காவலர்களை நீங்க கூட்டிட்டு போயிருக்கணும்ல. அங்க பெண்கள் இருப்பாங்க, தடுப்பாங்கன்னு தெரியும். அப்ப பெண் காவலர்களை கூட்டு போய் அங்க இருக்கிற பெண்களை கட்டுப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீ கைது பண்ணிருக்கணும். அப்ப முறையான கைதையும் நீங்க செய்யல. வக்கர புத்தியோடு செயல்பட்ட இந்த காவல்துறை அதிகாரிகள் மீது யார் நடவடிக்கை எடுப்பா? அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி, சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர் நடவடிக்கை எடுப்பாரா? இல்ல டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர் நடவடிக்கை எடுப்பாரா? அந்த காவலர் செய்தது நியாயம்னு சொல்லி பேச வர்றீங்களா? இதுதான் பெண்களுக்கான ஆட்சி திராவிட மாடல் கொடுக்குதா? அதிமுக ஆட்சியில பெண்களை அடிச்சிட்டாங்கன்னா ஐயோ பெண்களுக்கு எதிராக இப்படி ஒரு ஆட்சி செயல்படுவதை எங்களால் பார்த்து கொண்டு சகித்துக் கொண்டு இருக்க முடியவில்லையே, ஐயோ பெண்களுக்காக நாங்கள் பல கட்சிகள் நடத்தி இருக்கிறோமே, பல மாநாடுகள் நடத்தி இருக்கிறோமே, பெண்களுக்கான விடியலை கொடுப்பதற்கு தான் விடியலாக நாங்கள் வரப்போகிறோமே அப்படின்னு அன்னைக்கு கதறினீங்களா? இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு வாங்க வந்து பேசுங்களேன். இப்படி பெண்களை, இந்த அம்மா உங்க அம்மாவா இருந்தா, இந்த பெண் உங்கள் வீட்டு பெண்ணா இருந்தா, காவலர் இப்படி தள்ளி விட்டு அவங்க கீழே விழுகிறத பார்த்துட்டு இப்படிதான் அமைதியா அது காவல்துறை நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படி பேசுவீங்களா? ops அப்படிதான் பேசிட்டு இருக்கான். அவர்கள் செய்தது தவறு தானே. பொன்முடி அமைச்சர் மீது சேற்றை வாரி வீசியது தப்பு தானே. என்ன தப்புன்னு கேட்கிறேன். அறச்சீற்றம் கொண்டா அவன் அப்படிதான் செய்வான். அப்ப நீ அவனுக்கு பாதிப்புக்கு உள்ளாகாம அவனை நீ காப்பாத்திருக்கணும். நீ காப்பாற்ற தவறிட்ட, அவன் உன் மீது குற்றம் சாட்டுகிறான், அவன் உன் மீது கோவப்படுறான் அப்படின்னா அதுக்கு இப்படிதான் நடத்துவீங்களா? அப்ப சட்ட விதிகளை மீறி நீங்கள் எது வேணாலும் செய்யலாம், காவல்துறை என்ன வேணாலும் செய்யலாம். காவல்துறை அதிகாரிகளுக்கு உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். எப்பவுமே ஆட்சி திமுக கையில மட்டுமே இருக்காது, அடுத்து வேற யார் கையில அது மாறும். அப்ப நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் உங்கள் சார்ந்த அதிகாரிகள் உங்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும். இப்படி தவறு செய்தால் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை பாயும். அது எத்தனை ஆண்டுகள் கழிச்சு போயிருச்சு, 5 வருஷம் தாண்டிருச்சு, 6 வருஷம் தாண்டிருச்சு அப்படிலாம் இருக்காதீங்க. எப்படி இன்னைக்கு 7 வருஷம் 8 வருஷத்துக்கு முன்னாடி 2006லேருந்து 2011 வரைக்கும் நடந்த ஆட்சி காலத்தில் மணலை திருடி, மண்ணை திருடி, வீட்டை திருடி, நாட்டை திருடி, ஆட்டையை போட்டு வச்சிருந்து இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்களோ, அப்படி ஒரு காலத்தில் எல்லோரும் சிக்குவீங்க.